கேள்வி எண் 1. மொழிவாரி மாநிலங்கள் சீரமைப்பு மற்றும் பொதுவான உயர்நீதிமன்றங்கள் உருவாக்க வழிவகை செய்த சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B, ஏழாவது திருத்தம். கேள்வி எண் 2. தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி இந்திய யூனியனில் இணைக்க காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option C, 10வது திருத்தம். கேள்வி எண் 3. கோவா, டையூ மற்றும் டாமன் இந்திய யூனியனில் இணைக்க காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A, 12வது திருத்தம். கேள்வி எண் 4. உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது 60இலிருந்து 68ஆக உயர்த்தப்பட காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option C, 15வது திருத்தம். கேள்வி எண் 5. சிந்தி மொழி 8வது அட்டவணையில் இணைக்கப்பட காரணமான அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A, 21வது திருத்தம். கேள்வி எண் 6. அரசியலமைப்பு திருத்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option C, 24வது திருத்தம். கேள்வி எண் 7. அடிப்படை உரிமைகள் உள்பட அரசியலமைப்பின் எந்த பகுதியையும் திருத்த பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கிய சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B, 24வது திருத்தம். கேள்வி எண் 8. சிக்கிம் மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B, 36வது திருத்தம். கேள்வி எண் 9. மத்திய மாநில அரசுகளின் அமைச்சர்கள் எண்ணிக்கை சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையில் 15% கட்டுப்படுத்தப்பட காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B, 91வது திருத்தம். கேள்வி எண் 10. புதிதாக போடோ, டோக்ரி, மைதிலி, சந்தாலி ஆகிய மொழிகள் 8வது அட்டவணையில் இணைக்கப்பட காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option C, 92வது திருத்தம். கேள்வி எண் 11. தமிழ்நாடு 69% இடஒதுக்கீட்டை இந்திய அரசியலமைப்பில் 9வது அட்டவணையில் சேர்க்க காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A, 76வது திருத்தம். கேள்வி எண் 12. நகராட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் வழங்கி 12வது அட்டவணையில் சேர்க்க காரணமான சட்ட திருத்தம் எது?
ஆன்சர் is option C 74வது திருத்தம். கேள்வி எண் 13. 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி அடிப்படை உரிமையாக்கப்பட காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 86வது திருத்தம். கேள்வி எண் 14. பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் வழங்கி 11வது அட்டவணையில் சேர்க்க காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B 73வது திருத்தம். கேள்வி எண் 15. வாக்களிக்கும் வயது 21இலிருந்து 18ஆக குறைக்கப்பட காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option C 61வது திருத்தம். கேள்வி எண் 16. சரக்கு மற்றும் சேவை வரியை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B 101வது சட்ட திருத்தம். கேள்வி எண் 17. மக்களவை, மாநில சட்டமன்றங்கள் மற்றும் தேசிய தலைநகரான டெல்லி சட்டமன்றத்தில் பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடங்களை ஒதுக்க காரணமான அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 106வது சட்ட திருத்தம். கேள்வி எண் 18. 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக மாற்றிய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 86வது சட்ட திருத்தம். கேள்வி எண் 19. கட்சித்தாவல் தடை சட்டத்தை அறிமுகப்படுத்த காரணமான அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option D 52வது சட்ட திருத்தம். கேள்வி எண் 20. இந்திய மாநிலங்களை மொழிவாரியாக சீரமைப்பு செய்ய காரணமாக அமைந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B 7வது சட்ட திருத்தம். கேள்வி எண் 21. அரசு வேலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்திய சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option B 103வது திருத்தம். கேள்வி எண் 22. சமூக மற்றும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கிய வகுப்புகளை அடையாளம் கண்டு அறிவிக்க மாநில அரசுகளின் அதிகாரத்தை மீட்டெடுத்த சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 105வது திருத்தம். கேள்வி எண் 23. மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களில் பட்டியல் சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் இடஒதுக்கீட்டை மேலும் 10 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க காரணமான சட்ட திருத்தம் எது?
ஆன்சர் is option B 104வது திருத்தம். கேள்வி எண் 24. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு அரசியலமைப்பு அந்தஸ்தை வழங்கப்பட காரணமாக இருந்த சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 102வது திருத்தம். கேள்வி எண் 25. மக்களவை மற்றும் மாநில சட்டமன்றங்களில் ஆங்கிலோ இந்திய சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டை நிறுத்த காரணமாக இருந்த சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 104வது திருத்தம். கேள்வி எண் 26. சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு சட்ட உரிமையாக்கப்பட காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option C 44வது திருத்தம். கேள்வி எண் 27. நில சீர்திருத்த சட்டங்களை பாதுகாக்க காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 1வது திருத்தம். கேள்வி எண் 28. பெருபாரி யூனியன் பகுதி பாகிஸ்தானுக்கு மாற்றப்பட்டது தொடர்பான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 9வது திருத்தம். கேள்வி எண் 29. அடிப்படை கடமைகள் சட்டப்பிரிவு 51A இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட காரணமான சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option A 42வது திருத்தம். கேள்வி எண் 30. டெல்லிக்கு தேசிய தலைநகர் பகுதி அந்தஸ்து வழங்கப்பட காரணமான இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எது? ஆன்சர் is option C 69வது திருத்தம். இது உங்களுக்கான கேள்வி. பாண்டிச்சேரி இந்திய யூனியனில் இணைக்க காரணமான சட்ட திருத்தம் எது? மறக்காம ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.